எண்ணிய எண்ணியாங்கு எய்து எண்ணியார் திண்ணியர் ஆகப் பெறின்.
உலகமெல்லாம் வாழும் Tamil குழந்தைகளுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம அடுத்த இலக்கண வகுப்புக்கு வந்திருக்கீங்க. நம்ம இன்னைக்கு இலக்கணத்தில் என்ன படிக்க போகிறோம் தெரியுமா உங்களுக்கு? இன்னைக்கு வந்து நம்ம ஒரு வாக்கியத்தோட மூன்று பகுதிகள், basic components of the sentence, basic components of the sentence என்னன்னு படிக்க போகிறோம். சரியா? என்னெல்லாம் அது தெரியுமா உங்களுக்கு? தமிழில் சொன்னோம்னா எழுவாய், பயனிலை, செயப்படு பொருள். சரியா? இன்னொரு வாட்டி சொல்கிறேன், எழுவாய், பயனிலை, செயப்படு பொருள். இது என்னன்னு படிப்போமா? வாங்க. இப்போ வந்து நம்ம ஒரு நாலு சென்டென்ஸ் பார்க்கலாம். நாய் குரைத்தது, டாக் is barking, right? நாய் குரைத்தது. மணிமேகலை Tamil பள்ளிக்கு சென்றாள். சரியா? அதுக்கப்புறம் நான் படித்தேன். அவன் மாம்பழம் சாப்பிட்டான். சரி, அது நாலு வாக்கியம். இதில் வந்து முதல்ல வந்து அவன் மாம்பழம் சாப்பிட்டான். இதில் வந்து சாப்பிட்டான்கிற எழுத்துப்பால யார் சாப்பிட்டா அப்படின்னா அந்த கேள்விக்கு பதில் வருது பாருங்க. அது வந்து அந்த வாக்கியத்தோட சப்ஜெக்ட். யாரை பற்றி பேசுகிறோம் அந்த வாக்கியத்தில்? அவன் மாம்பழம் சாப்பிட்டான். இல்லை, அவன் என்னது? சப்ஜெக்ட். சப்ஜெக்டுக்கு தமிழில் என்ன சொல்லுவோம்? எழுவாய். புரிஞ்சுதா உங்களுக்கு? நாய் குரைத்தது. எது குறைச்சது? நாய் குரைத்தது. அப்போ இந்த வாக்கியத்தில் எதை பற்றி பேசுகிறோம்? நாயை பற்றி பேசுகிறோம். அப்போ நாய் வந்து எழுவாய். நான் படித்தேன். படித்தது யாரு? நான். இந்த இடத்துல வந்து நான்கிறது வந்து எழுவாய். மணிமேகலை Tamil பள்ளிக்கு சென்றாள். யார் சென்றாள்? மணிமேகலை. யாரை பற்றி பேசுகிறோம்? மணிமேகலையை பற்றி பேசுகிறோம். மணிமேகலை வந்து எழுவாய். ஆங்கிலத்தில் சொன்னோம்னா சப்ஜெக்ட். சரியா? வாங்க, இப்போ வந்து நம்ம எழுவாய் என்னன்னு பார்த்தோம். இப்போ இன்னொரு நாலஞ்சு வாக்கியம் சொல்கிறேன், அதில் என்ன எழுவாய்னு யோசிங்க நீங்கள். சரியா? கிளிகள் கூட்டை விட்டு பறந்தன. எழுவாய் எது? கிளிகள். சரியா? அதே மாதிரி முருகன் கபடி விளையாடினான். இதில் எழுவாய் என்னது? முருகன். சரி, அதுக்கப்புறம் சூர்யா பாட்டு பாடினான். இதில் எழுவாய் என்னது? சூர்யா. யார் பாடினா? சூர்யா. யாரை பற்றி பேசுகிறோம்? சூர்யாவை பற்றி. சரியா? இப்போ சில இடத்துல என்ன ஆகும்னா, இந்த எழுவாய் வந்து ரொம்பவும் வெளிப்படையாக எக்ஸ்பிளிசிட்டாக வராது, மறைஞ்சு வரும். இப்போ ஒன்று சொல்லாமா? பள்ளியில் பாடம் நடத்தினார். பள்ளினா ஸ்கூல், பாடம்னா லெசன்ஸ், நடத்தினார்னா டாட். சரியா? ஆனால் இந்த இடத்துல யார் நடத்தினா அப்படிங்கிறது வெளியே தெளிவாக வரல. பள்ளியில் ஆசிரியர் பாடம் நடத்தினார், பள்ளியில் வாத்தியார் பாடம் நடத்தினார் அப்படின்னு இருக்கலாம். ஆனால் இந்த இடத்துல மறைஞ்சு வந்திருக்கு. சில இடத்துல எழுவாய் மறைஞ்சும் வரும். புரிஞ்சுதா? இது வந்து இது மறைஞ்சு வரக்கூடிய டைப் இருக்குது, வெளிப்படையாக வரக்கூடிய எழுவாய் இருக்குது. வாங்க இப்போ வந்து செயப்படு பொருள் அப்படின்னு பார்ப்போம். செயப்படு பொருள்னா என்னன்னு தெரியுமா உங்களுக்கு? இப்போ அதே வாக்கியத்தை எடுத்துப்போம். சூர்யா பாட்டு பாடினான். ரைட்? சூர்யா வந்து எழுவாய் எல்லாருக்கும் தெரியும். அவன் எதை பாடினான், யாரை பாடினான் அப்படின்னு கேள்வி கேட்டால் வச்சுக்கோங்க, அதுக்கு என்ன வரும்? பாட்டு. அந்த பாட்டுங்கிறது என்னது? ஆப்ஜெக்ட்னு சொல்லுவாங்க இங்கிலீஷில். தமிழில் வந்து செயப்படு பொருள். புரிஞ்சுதா உங்களுக்கு? சூர்யா பாட்டு பாடினான். முருகன் கபடி விளையாடினான். கபடி என்னது? ஆப்ஜெக்ட். தமிழில் சொன்னோம்னா செயப்படு பொருள். அவன் மாம்பழம் சாப்பிட்டான். மாம்பழம் என்னது? ஆப்ஜெக்ட். சரியா? அது வந்து செயப்படு பொருள். நாய் பந்தை கவ்விக்கொண்டு சென்றது. பந்து என்னது? ஆப்ஜெக்ட். இப்போ நம்ம ஆப்ஜெக்ட் பார்த்தோம். ஆப்ஜெக்ட் வந்து சில சமயம் வெளிப்படையாக வரும், சில சமயம் ஆப்ஜெக்ட் இல்லாமலும் வார்த்தை வரும், வாக்கியம் வரும். பார்க்கலாமா? முருகன் விளையாடினான். இந்த இடத்துல வந்து என்ன விளையாடினா சொல்லலை, கபடிங்கிறது இல்லவே இல்லை. முருகன் விளையாடினான். ராமன் படித்தான். என்ன படித்தான் தெரியாது. இந்த மாதிரி ஆப்ஜெக்ட் வந்து இல்லாமல் வார்த்தைகள் வரலாம். அது வந்து நம்மளா பேசுகிற சுச்சுவேஷன் அந்த மாதிரி அசியூம் பண்ணிக்கலாம் நம்ம. இந்த இடத்துல ஆப்ஜெக்ட் இல்லாமலே வரும். அது வந்து என்ன சொல்லுவோம்? செயப்படு பொருள் இல்லாமலும் வாக்கியங்கள் வரும் மறைஞ்சு. சரியா? வாங்க இப்போ அடுத்து பயனிலைனா என்னன்னு பார்ப்போம். இப்போ வந்து பயனிலைனா என்னன்னு பார்ப்போம். ஓகே, முருகன் கபடி விளையாடினான். இந்த விளையாடினான் இருக்கு பாருங்க, அது வந்து பயனிலை. சூர்யா பாட்டு பாடினான். பாடினான்ங்கிறது என்னது? பயனிலை. கிளிகள் கூண்டை விட்டு பறந்தன. பறந்தனங்கிறது என்னது? பயனிலை, ப்ரெடிகேட் அப்படின்னு சொல்லுவாங்க இங்கிலீஷில். புரிஞ்சுதா உங்களுக்கு? அதாவது மொத்தம் நம்ம எழுவாய்னா என்னன்னு பார்த்தோம்.
செயப்படு பொருள்னா என்னன்னு பார்த்தோம், பயனிலைனா என்னன்னு பார்த்தோம். ஒரு முடிந்த செயலை காட்டக்கூடியது வினை முற்று அப்படின்னு சொல்லுவாங்க. அதை வந்து பயனிலை அப்படின்னு சொல்லுவோம். வாங்க, இன்றைக்கி நம்ம என்ன படித்தோம்? இன்றைக்கி வந்து ஒரு வாக்கியத்தோட மூன்று பகுதிகள் எப்படி அது அமையிறது ஒரு வாக்கியம் அப்படிங்கிறத படித்தோம். இங்கிலீஷில் சொன்னோம்னா சப்ஜெக்ட், ஆப்ஜெக்ட், ப்ரெடிகேட். சரியா? தமிழில் சொன்னோம்னா எழுவாய், செயப்படு பொருள், பயனிலை. எழுவாய்ங்கிறது என்னது? யாரை பற்றி பேசுகிறோங்கிற இது வந்து யார் எது அப்படின்னு கேள்வி கேட்டால் வரக்கூடியது வந்து எழுவாய், சப்ஜெக்ட். எதை, யாரை அப்படிங்கிற கேள்விக்கு பதில் வரக்கூடியது எதை சாப்பிட்டான், யாரை கூட்டிக் கொண்டு சென்றான், அதெல்லாம் வந்து என்னது? ஆப்ஜெக்ட். தமிழில் சொன்னோம்னா செயப்படு பொருள். அதுக்கப்புறம் அதோட வினை முற்று, அந்த செயல் முடிஞ்ச வினையை காட்டுறது பாருங்க, அதாவது கம்ப்ளீட்டட் வெர்பு வந்து பயனிலை. விளையாடினான், பாடினான், பறந்தன, குறைத்தது, இதெல்லாம் என்னது? பயனிலை. சரியா? நீங்கள் இனிமேல் ஒவ்வொரு வாக்கியத்தையும் படிக்கும்போது அதில் எது எழுவாய், எது பயனிலை, எது செயப்படு பொருள் அப்படின்னு ஐடென்டிஃபை பண்ண ட்ரை பண்ணுங்கள். அதை அண்டர்லைன் பண்ணிட்டு வாங்க. நம்ம அடுத்த வகுப்பில் மேலும் இலக்கணம் படிக்கலாம். இப்போதைக்கு நன்றி, வணக்கம்.
மாணவ மாணவிகளே, இன்று நாம் கற்ற பாடத்தை ஓரிரு முறை படிக்கவும். பிறகு இந்த பாடத்தின் பயிற்சிகளையும் செய்து முடிக்கவும். உங்கள் கேள்விகளையும் சந்தேகங்களையும் teachers at I learn Tamil now dot com என்ற மின்னஞ்சலுக்கு அனுப்பவும். உங்கள் அன்பிற்கும் ஆதரவிற்கும் என்றென்றும் நன்றி. வாழ்க Tamil, வளர்க Tamil, வெல்க Tamil.